இல்ல. அப்ப நாங்களே ஒரு முடிவெடுத்தோம், மக்கள் எல்லாரும் சேர்ந்து மண்ணை பறிச்சு ஒரு முடிவெடுத்தோம்.
ம் ம் மண்ணை போட்டு அடைச்சி விட்டீங்க.
ஓ, இப்பதான் எங்களுக்கு ஒரு வேக்கால வெட்ட வேணாம்னு நாங்க சொன்னோம்.
ம்
நீங்க வேக்கால வெட்டி தண்ணி போறதுக்கு ஒரு வழியை விடு. ஈட்டர் போத்தில் குப்பை பெம்பஸ் செத்த நாய் பாம்பு சகலதும் இதுக்கால வந்து எங்கட
நாங்கள் போய் சேர்ச்சியில் இருப்போம்.
ம் ம்
இருந்துட்டு பிறகு தண்ணி கொஞ்சம் வடிஞ்சு போன உடனே பிறகு வாரது.
சேர்ச்சில இருந்து சேர்ச்சில சாப்பிடுறது.
ஆனால் வீட்டில இருந்து சமைக்க இயலாது.
இது வரைக்கும் கடுமையான மழைக்குரிய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் தொடர்ந்தும் நான்கு நாட்கள் மழை
அப்போ ஒரு நிரந்தரமான பேக்கால மனசை கட்டினா இப்படியான சம்பவம் வராது. இது மழைக்கு போது செய்ய வேண்டிய வேலை.
வேற ம் ம்
தண்ணி போகிறதுக்கு விடினம் இல்லை. காரணம், மழை நீர் தனியாக போனால் அந்த பாவனை வந்து ஏற்றுக்கொள்ள.
அதாவது இந்த வாய்க்காலினுடைய இந்த பகுதி, அதாவது இந்த போக்கினுடைய இந்த பகுதியில் வந்து தண்ணி வந்து. அனைவருக்கும் வணக்கம், நான் Rajeevan. இன்றைக்கு வந்து பதினெட்டாம் தேதி அடுத்து வருகின்ற நான்கு நாட்களுக்கு தொடர் மழை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மாலை நேரம் மழை இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. காலையில் வந்து கடுமையான மழை இருந்தது யாழ்ப்பாணத்தில். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து கோம்பையன் மணல் சந்தி. இந்த இடத்துல வடிகால் அமைப்பு சீராக செய்யாத படியால மக்கள் வந்து ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த மானிப்பா வீதியில இந்த வாய்க்காலை காட்டுறேன்னு பாருங்க. அதாவது வாய்க்காலுக்குள்ளால வாய்க்கால் இருக்கு, இங்கால இடது பக்கம் வாய்க்கால் இருக்கு, அங்காலையும் வாய்க்கால் இருக்கு. வாய்க்காலுக்குள்ளால தண்ணி வந்து தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லாமல் அப்படியே வந்து ஸ்தம்பித்து போய் நிற்கிது. இந்த இதான் அந்த வாய்க்கால். இப்போ இந்த வாய்க்கால் இப்படியே நேர போய் அதில் அந்த மக்கள் கூடியிருக்கிற இடத்துல வரைக்கும் வாய்க்கால் போகுது. அந்த வாய்க்கால் இதில் போய் தடைப்படுறதால அப்போ இந்த வீட்டுக்குள்ள இந்த பாருங்க, இந்த காணிக்குள்ள அப்படியே தண்ணி நிற்கிது. தண்ணி வந்து இன்னும் போக இல்லை. இப்போ இது வத்துறதுக்கு என்ன எத்தனை நாள் எடுக்குமோ தெரியல. அப்படியே இங்கால பார்த்தா இங்காலையும் வீடுகள் இருக்குது. முழுக்க முழுக்க இப்போ வீடுகள், இனி கிணறு எல்லாத்துக்கும். அப்படியே இங்கால இருக்கிற வீட்டையும் பார்க்கலாம். இந்தா இந்த வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி. இந்த அவங்க சொன்ன போக் வந்து இதுதான். இந்த போக்குகளால் சரி வர தண்ணி போகாதபடியாக தான் தண்ணி ஒரு இடத்துல வந்து தேங்கி நிற்குது. சொல்லுங்க நான் என்ன நடக்குதுங்க?
இப்போ இந்த அனர்த்த முகாமைத்துவம் இது வந்து ஒரு வெள்ளம் ஏற்படுற ஒரு இடமா காணப்படுது.
ஓமோம்.
அதாவது தாழ்நில பகுதியாக காணப்படுறதால இந்த சுற்றுச்சூழலில் வந்து வெள்ள அபாயம் ஏற்பட்டிருக்கு.
ம்
அதை தீர்க்கும் முகமாக ஏற்கனவே இருந்த வடிகால்களால் நாங்கள் தண்ணியை கொண்டு போகிறதுக்கு செல்லும்போது சில மக்களின் எதிர்ப்பு காரணமாக அந்த வாய்க்கால்களுக்காக தண்ணி கொண்டு போயெல்லாம் இருக்குது. அது வடிகால் அமைப்பில் இல்லை, அந்த வடிகால் எல்லாம் வீதி வடிவமாக இருக்குது.
ம்
ஆகவே அது க காலங்காலமாக வீதியாக பாவித்தபடியால் அந்த மக்கள் அந்த வடிகால் அமைப்பை வந்து தண்ணி போகிறதுக்கு விடியினம் இல்லை.
ம்
காரணம், மழை நீர் தனியாக போனால் அந்த பாவனை வந்து ஏற்றுக்கொள்ளதாக இருக்கும்.
ம்
கழிவு நீரையும் எங்களை சனங்கள் இப்போ பொதுவாக விட தொடங்கின பிறகு அசௌகரியங்கள் ஏற்படுறதால அந்த மக்களால் வந்து அந்த வாய்க்கால்களை வந்து மூடப்பட்டிருந்தது.
ம் ம்
ஆகவே நாங்கள் ஒரு கலவையை மேற்கொண்டு ஒரு தற்காலிகமான ஒரு சொல்யூஷனை, ஒரு வாய்க்கால் தற்காலிகமாக வாய்க்கால் நீரை வெளியேற்ற மாதிரி ஒரு பொறிமுறையை நாங்கள் ஏற்படுத்தினாங்க.
நேற்று முந்தின நாளும் பார்த்துருந்தேன் நான், வேற வேறு இடங்கள்ல செஞ்சிருந்தேன் நீங்க.
ஓ பார்த்து ஏற்படுத்தினாங்க. அதை அதையும் வந்து தாண்டி சில மக்களால் வந்து அதுவும் வேணாம், இந்த வாய்க்கால் மக்களுக்குள்ளால வெள்ளத்தை வெட்டி விட சொல்லி நிற்கணும். அப்போ நாங்கள் மாநகர சபையாக வந்து எங்களுக்கு எல்லா மக்கள்லாம், அங்கால இருக்கிற மக்கள்லாம், இங்கே இருக்கிற மக்கள்லாம், எல்லா மக்கள்லாம் நாங்கள் மக்கள் சேவைக்காக வந்தபடியாக நாங்கள் பொதுவான ஒரு நிலைப்பாட்டில் இன்றைக்கு பிரதேச செயலாளர், எங்கள் அனர்த்த முகாமைத்துவ மேனேஜர், காவல்துறையினர் எல்லா சகிதமாக வந்து தற்காலிகமான ஒரு தண்ணீர் விடுவிப்பை வந்து நாங்கள் வீதியோரமாக மேற் மேற்கொண்டிருக்கிறோம்.
ம்
பல எதிர்ப்புக்கு மத்தியிலேயே நாங்கள் இந்த ஒரு வேலையை திட்டத்தை செய்து இப்போது வந்து ஒரு நிறைவுக்கு வந்திருக்குது.
ம் ம்
மேலும் வந்து இந்த நீரோட்டம் வெள்ள காலத்தில் அபாயகரமாக ஏற்படுமா இருந்தால் என்ன நாங்கள் மேற்கொண்டு இந்த வீதிகளால் தண்ணியை வெட்டி விடுறதுக்குரிய முயற்சியை நாங்கள் எடுப்போம்னு சொல்லிக்கொள்கிறோம்.
ம்
இதில் மாநகர முதல்வரும் வந்திருக்கிறார். நான் மராமத்து குழு தலைவராக வந்து என்னுடைய பொறுப்பில் இருக்கபடியாக நான் இந்த இதை ஏற்படுத்தி நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
அந்த இடத்தை ஒருக்கா பார்க்கலாமா? இது எதுக்கிட்ட நீங்க வெட்டி எடுத்த அந்த இப்ப இந்த தண்ணி வந்து வந்தது நீங்க வெட்டப்பட்ட வாய்க்காலா வந்ததா?
ஓ கண்டிப்பாக.
இப்ப அதாவது நின்றது.
ஓ இது நாங்கள் இல்லை, நாங்கள் வெட்டின வாய்க்காலாம் வந்து இவ்வளோ மங்களை அடைச்சி தேங்கி நின்றது.
ஆ
இப்போ படிப்படியாக வந்து இந்த நீர் வெளியேறி கொண்டு இருக்குது.
ஆஹா ஓ ஓ ஓ ஓ ஆ அதுல அந்த ஒரு வாய்க்கால் வந்து நிரம்பி இருந்தது பார்த்தேன் நான்.
ஓம் ஓம், அதுதான் அடைக்கப்பட்டிருந்த வாய்க்கால்.
ஆ அதாவது பொதுமக்களாலே தான் அடைக்கப்பட்டிருக்குது.
ஓ பொதுமக்களால் இன்னொரு பொதுமக்களுக்கு எதிராக அடைக்கப்பட்ட ஒரு வாய்க்கால்.
அதாவது ரெண்டு பகுதியாக வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம்.
ம் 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 உண்மைதான். இப்போ இவ்வளவும் அந்த இடத்துல அடைப்பட்டு நின்றா அந்த இடத்துல குடி தண்ணிக்குள்ள கலந்தா.
ஓ இன்னும் நாங்கள் இன்னும் நாங்கள் அங்கால தண்ணியை வெட்டி விடணும்.
ம் ம்
இன்னும் அங்கால எதிர்ப்பு த ஒவ்வொரு மக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சு கொண்டே இருக்கணும். தண்ணியை கண்டோன்னே எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
ஓ ஓ
ஆகவே நாங்கள் இதோட நிறுத்தி விட்டுட்டு செல்கிறோம். மீண்டும் ஒரு அபாயம் ஏற்படும் ஏற்படுத்தில் நாங்கள் வந்து மீண்டும் அந்த பணியை தொடருவோம்.
கண்டிப்பா. என்னன்னு சொன்னா இப்ப மாநகர சபை ஒரு முடிவை எடுக்கக்குள்ள அது மக்களுக்கு நன்மைதார ஒரு முடிவாக தான் இருக்கும். அதை மக்கள் ஏன் எதிர்க்கிறாங்கன்னு தான் எனக்கு தெரியல.
ஓ மக்களுக்கு விளங்கிக் கொள்ற தன்மை இல்லை.
போதிய விழிப்புணர்வு இல்லை.
நான் என்ற ஒரு சுயநலத்தில் மக்கள் யோசிக்கிறதால நாங்கள் அப்படி யோசிக்க மாட்டோம்.
ம் ம்
எங்களுக்கு எல்லா மக்களும் ஒன்று சமம்.
ஒன்றுதான்.
அதைத்தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். அதை மக்கள் விளங்கி கொண்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும் என்று நாங்கள் கேட்கிறோம்.
அண்மையில பார்த்து நான் இப்ப குடிநீர் வசதி இல்லாத ஆட்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டிருந்தது.
ஆமாம்.
ஏற்கனவே ரெண்டு மூன்று தடவை உங்களோட போஸ்டர்களில் பார்த்துருந்தேன். அந்த டெம்பரரி வாய்க்கால் வந்து போட்டு கொடுத்துட்டு நீங்க நல்ல விஷயம், அது பாராட்டத்தக்க விஷயம்.
ஆமாம்,
அது சிலர் விளங்கி கொண்டா நல்லது.
அதான் மக்கள் ஒத்துழைப்பு தந்தால் நாங்கள் எதுவும் செய்வோம். இந்த மாநகரத்தை ஒரு அளவுறும் ஒரு மாநகரமாக மாற்றி காட்டுவோம் என்று நாங்கள் சொல்லிக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே.
இந்த இடம் சரியா எங்கே இருக்குன்னு சொன்னால் கோம்பேல் மணல் சந்தி. இது இந்த சந்தியில தான் மாநகர சபையால் வந்து இந்த இடத்துல வாய்க்கால் இப்போ வந்து தற்காலிக வாய்க்கால் வந்து வெட்டப்பட்டிருக்கு. இந்த பாருங்க, தண்ணி வந்து மேலே அந்த இடத்துல இருந்து, அதாவது அடைக்கப்பட்ட வாய்க்காலில் இருந்து தண்ணி இப்போ தற்காலிக வாய்க்கால் ஜேசிபியை கொண்டு வந்து வெட்டி இருந்தாங்க. இப்போ நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிற தருணம் இந்த இடத்துல ஜேசிபி இங்கேருந்து புறப்பட்டு போயிட்டுது. போலீசாரும் இந்த இடத்துல வரவழைக்கப்பட்டு இந்த பிரச்சனைக்கு சுமூகமான முறையில் தீர்வு காண்றதுக்காக போலீசாரும் வரவழைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஓகே,
ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளாக தண்ணி கொண்டு நிற்கணும். என்ன அடைச்சி அடைச்சி போட்டு தண்ணி கொண்டு நிற்கணும்.
ஓ அடைச்சி வச்சு போட்டு
அதால் இந்த கல தண்ணியை இப்போ மனசை மா மாற்றி விடுது வழி.
இப்போ இதில் நிரந்தர வாய்க்கால் அமைச்சா இந்த ஏரியா ஆக்களுக்கு தான் நன்மையாக இருக்க போகுது.
ஓ நிரந்தரமாக வச்சா அது ஓகே, அது போய் கொண்டு இருக்கு. நிரந்தர மக்கள் அமைக்கணுமே.
வீதி அகற்றேக்கும்
இப்போ கனாலமாக இப்படியே கிடந்து சீரழிஞ்சு கொண்டு இருக்கு.
உண்மைதான் உண்மைதான்.
உங்கள் வயல் பக்கம் ஒரு தண்ணி போகாத வாய்க்கால் இல்லை, ரோட்டுக்கு தான் தண்ணி போய் கொண்டு இருக்கு.
ம் ம் ரோட்டுக்கு தான் தண்ணி போய்க்கொண்டு.
தற்காலிக வாய்க்கால் அமைச்சிருக்கணும். நிரந்தரமாக அமைச்சிருந்தால் அது குளத்துக்கு போய் சேரும், அப்படியே கடலுக்கு போகும் காக்குது.
உண்மைதான் உண்மைதான். இப்போ மாநகர சபை இதில் இருந்தா பாருங்க, வாய்க்கால் அமைக்க போய் தான் இப்போ ஈஸியாக போய் கொண்டு இருக்குது.
ஆ ஆ அதுக்கு இடையில ரோட்டுக்கு தான் தண்ணி போக போகுது, ரோட்டுக்கு தான் தண்ணி போகுது.
இப்போ தண்ணி தேங்கி நின்றா நுழம்பு வரும். என்ன என்ன சொன்னீங்க? ரோட்டுக்கு தான் தண்ணி போகுது. உண்மைதான்.
அப்படியே குளத்துக்கு கொண்டே விடணுமே, யார் விடுறது இனி?
ம் ம் உண்மைதான் உண்மைதான்.
அங்கால தானமே இருக்குது.
அதுதான் முதல்ல அவர் சொல்லியிருந்தார், அதாவது எதிர்ப்பு தெரிவிக்கிறதால எங்களால் இதுக்கு மேலே கொண்டு நடத்த இல்லாமல் இருக்குன்னு சொல்லி.
ஆ அப்போ ஒரு நிரந்தரமான பேக்கால மனசை கட்டினா இப்படியான சம்பவம் வராது. அது மழைக்கு போது செய்ய வேண்டிய வேலை.
வேற அது ம் ம் ம்
மழைக்கு புறம் செய்து வேலை இல்லை. இது இந்த கால வட்டார நண்பரும் பாதிக்கப்படுறார், எல்லாரும் பாதிக்கப்படுறார்.
உண்மைதான் உண்மைதான். சரி, பார்க்கலாம்.
சரி அண்ணா.
நன்றி நன்றி. யாழ் மாநகர முதல்வரும் இந்த இடத்துல வரவழைக்கப்பட்டு இந்த பிரச்சனைக்கு சுமூகமான முறையில் தீர்வு காண்பதற்கு எத்தனை வண்ணம் இருக்கிறார்கள்.
இதென்னா இந்த வாய்க்கால் வந்து பல வருஷ காலமாக வந்து இப்படி இந்த போக்கு இதில் இருக்குது. ஆனால் இந்த வாய்க்கால் வந்து இப்படி போய் அதில் முடிவு இல்லாமல் இருக்கிறதால இந்த இந்த பகுதிக்கு இருக்கிற இந்த மக்கள் எல்லாம் வந்து வந்து இந்த வாய்க்காலுக்கு ஒரு முடிவு எடுத்துறோம்னு சொல்லி குழம்புறாங்க.
ம்
என்ன காரணம்னு சொன்னால், இந்த இது வந்து ஆர்டிஏல வந்து அமைக்கப்பட்ட ஒரு வாய்க்கால்.
ம் வாய்க்கால்.
உள்ளுக்குள்ள வந்து குடிமனையில் இருக்கிறபடியா அந்த இந்த இதால் போகிற இந்த போக்கில் வர தண்ணி வந்து சரியான முறையில் கடலை சென்றடைக்கான கட்டுமானம் இல்லாத காரணத்தால் இந்த வாய்க்கால் வந்து இப்படியே இந்த தண்ணி வந்து இதில் பிளாக் ஆகி நிற்கிது.
ம் ம்
அப்போ இந்த மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த வாய்க்கால் வந்து இவங்க எல்லாம் சேர்ந்து நிற்காங்க, எங்களுக்கு ஒரு முடிவு பெற்று தரணுன்றதுக்காக எல்லா இடம் காய்ச்சிருக்காங்க. பிரதேச செயலகம், மாநகர சபை எல்லா இடம் காய்ச்ச இடத்துல இவ்வளோ காலமாக ஒரு பத்து வருஷமாக போராடிக்காங்க எங்களுக்கு இது முடிவு கிடைக்கணும்னு சொல்லி.
ம்
அப்போ எதுவுமே அது நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தால் அவங்க இந்த முறை என்ன செஞ்சுக்காங்க, இந்த வாய்க்காலை மண் போட்டு மூடி இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு முடிவை பெற்றுத்தாங்க, அதுக்கு பிறகு நாங்கள் இந்த வாய்க்காலுக்கான திறந்து விடுறோம்னு சொல்லி.
மூடி இருக்கிறாங்க. ம் ம் அதாவது இப்போ நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? அதாவது இந்த வாய்க்காலுக்குள்ளால வர தண்ணி குடிமனைகளுக்குள்ள போகுது அப்படியா?
இப்போ இந்த வாய்க்கால் வந்து இது இது மட்டும் வாய்க்கால் தான். ஆனால் அங்கால இந்த வாய்க்காலுக்கு சரியான கட்டமைப்பு இல்லை.
ஓமோம்.
அங்கால தண்ணி ஓடுறதுக்கு இது வீதிக்கு அருகாலுமே வாய்க்கால் இருக்குது.
ஆ ரைட். இது வரைக்கும் தான், அதாவது வீதிக்கு அருகாமையில தான் கட்டுமானம் பண்ணி கட்டி சரி
அங்கால போகிறதுக்கு அங்கால ரோட்டு இருக்குது, கட்டுமானங்கள் மதில்கள் சுவர்கள் இருக்கிறபடியா அந்த தண்ணி போகிறதுக்கான சரியான பாதை இல்லை.
இருக்கிறபடியா தண்ணி ஓடுறது.
அப்போ இது சரியான முறையில் அமைச்சு தந்தால் நாங்களும் திறந்து விடுறோம்ன்ற ஒரு கருத்தை முன் வச்சுவேன்.
ம் ம்
அப்போ அதெல்லாம் இதால் திறந்து அது வரைக்கும் திறந்து விடணும்னு சொன்னோடைய இப்போ மெயின் ரோட்டால் வந்து இப்போ மேயரம்மா வந்து டிஎஸ் வந்து எல்லாரும் வந்து திறந்து விட்டுருக்காங்க.
ம் ம்
இது வந்து டெம்பரரி தற்போதைக்கு தான் இதை திறந்து விட்டுருக்காங்க.
உண்மைதான், உண்மை.
ஆனால் இதை இப்போ எல்லாரும் எங்களுக்கு உறுதிமொழி தந்திருக்காங்க, இந்த வாய்க்கால் நாங்கள் சரியான முறையில் அமைச்சு கட்டி தருவோம்ன்றதை சொல்லி தந்திருக்காங்க.
செஞ்சுதாரன்.
அந்த நம்பிக்கையோட இப்போ எல்லாரும் இருக்கிறோம். பாப்போம். ஓகே.
சரி, நன்றி நன்றி. அதாவது வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் கடுமையான மழைக்குரிய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் தொடர்ந்தும் நான்கு நாட்கள் மழை வருமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில் வெள்ள அனர்த்தத்தை பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தொடங்கி இதுக்கு ஒரு முடிவு கொடுத்தோம். நாங்கள் கேட்டு நாங்கள் இது ஒரு எங்களுக்கு நல்ல ஒரு இது தர சொல்லி இவ்வளோ காலம் எங்களுக்கு அதை செயற்படுத்தி தெரியல.
ம்
அதனால் நாங்களே இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணுன்றதுக்காக இதை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம்.
ம்
எங்களுக்கு இந்த வருஷம் பண்ணானே எங்களுக்கு இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு தர வேணும். எங்களுக்கு பதினஞ்சு குடும்பத்துக்கு மேலே இருக்கிறோம்.
அதாவது நாங்க பாதிப்பு கூட எங்களுக்கு கூட இதால எங்களுக்கு எத்தனையோ வைரஸ் நோயெல்லாம் எத்தனை நோயெல்லாம் வந்து குழந்தைகள் குஞ்சுகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு நாங்கள் எத்தனையோ காலமா இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும்.
பதினஞ்சு குடும்பத்துக்கு மேலே இருக்கிறோம். எங்களுக்கு இதால நோய் எல்லாம்
ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து எல்லா இடத்துக்கும் லெட்டர் கொடுத்தோம்.
நீங்கள் ஏற்கனவே மாநகர சபைக்கு அறிவிச்சிருக்கிறீங்களா?
ஓ எல்லா இடத்துலயும் அறிவிச்சு
மாநசபைக்கு நிறைய
ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தா?
லெட்டர் எல்லாம் கொடுத்தோம். ஓ ஒவ்வொரு மேயரும் வாரதும் பாக்குறதும் எங்கட கடிதங்களை சுருட்டி எறிஞ்சிட்டாவே தங்கட வட மழை வர்ற நேரம் தான் எல்லாரும் கிளப்பி கொண்டு போய் மற்ற
கச்சேரிக்கு கச்சேரிக்கு போனாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல
ம் ம்
நேரம் ஒன்றும் வார இல்லை.
கொடுத்தோம் நாங்கள்.
அப்ப நாங்க இதுக்கு ஒரு தீர்வு வரணும்னா ஆவணி மாசம் இதை மூடினாங்க. அப்ப நீங்க மூடாக்க அந்த வேக்கால் கிளீன் பண்ணின மாதிரியே இது மூடி இருக்கின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம் இல்ல?
ம் கேள்வி கேட்டிருக்கலாம்.
கேள்வி கேட்டிருந்தா இதுக்கு என்ன ஒரு அர்த்தம் வந்து நாங்க சொல்லியிருப்போம்.
ம்
அப்பவே நீங்க ஒரு முடிவெடுத்திருக்கலாம். ஒரு தரம் ஏனன்னு கேட்கிறேன். இப்ப இந்த வெள்ளம் மங்கால நிரம்பினோன்னு இந்தால பதினஞ்சு குடி என்ன கஷ்டப்படுதுன்றதை தெரியுமா? இந்த வெள்ளம் இந்த இவ்வளவு உடைச்சி வந்தா நாங்க இடம் பெயர்ந்து பள்ளிக்கூடங்கள் சேர்ச்சுகள்ல போய் இருக்கிறது. ஒரு ராத்தல் பானம் பருப்பு கறியும் தர திண்டுட்டு மூன்று மாசமா நாங்க எங்கனம் இருக்க முடியுமா? குமர் பிள்ளைகளை வச்சு கொண்டிருக்க முடியுமா?
ம் ம்
குழந்தைகளோ இப்ப குழந்தைகள் கிடைச்சு அப்படி
வயசு போன ஆக்களை வச்சிருக்க முடியுமா? இவ்வளவு கஷ்டத்தையும் நாங்கள் இவ்வளவு காலம் அனுபவிச்சு இன்றைக்கு இந்த வருஷம் இதுக்கு ஒரு தீர்வு காணணும். இதை மூடினாங்க.
ம் இப்போ இதுக்குள்ள எத்தனை குடும்பம் இருக்குது?
மூடி இதுக்கு பதினஞ்சு குடும்பம் இருக்கு.
பதினஞ்சு குடும்பம்.
பதினஞ்சு குடும்பமும் தண்ணிக்குள்ள தான் தத்தளிக்குது. இது துறந்தா சரி, இவ்வளவுத்துக்கு தண்ணி வரும், வீட்டுக்கா
ம்
இப்பவும் தண்ணி முழங்கால் மட்டும்
பூந்துரும் தண்ணி.
வீட்டுக்குள்ள.
தண்ணியோட இருக்கிறோம்.
போய்
இப்ப அந்த
ஓ
அறிவிச்ச அவைய சொல்லினா நீங்க பள்ளிக்கூடங்கள்ல வைருங்க, தண்ணி வத்த வாங்கும்.
தண்ணிக்குள்ளால
பள்ளிக்கூடத்துல போய் இருங்கொண்டு யாரு சொல்றது?
அது அந்த ஏஜி விவசாயிகளை வந்து அறிவிச்சோன்னா நாங்க போறது போய்
ஓஹோ.
இவ்வளவு காலம் நடந்த விவரம் அதுதான்.
பள்ளிக்கூடங்கள்ல இருந்தா
நாங்கள் போய் சேர்ச்சியில் இருப்போம்.
ம் ம்
இருந்துட்டு பிறகு தண்ணி கொஞ்சம் வடிஞ்சு போன உடனே பிறகு வாரது.
சேர்ச்சில இருந்து சேர்ச்சில சாப்பிடுறது.
ஆனால் வீட்டில இருந்து சமைக்க இயலாது, சமைக்கக்கூடிய.
ம் ம்
அப்போ இந்த தண்ணியோட எங்களுக்கு பாம்பு பூச்சிகள் வரும். மற்ற செத்த மிருகங்களே அவை இந்த வாய்க்காலுக்கு போடுவினம். போட்ட உடனே அது தண்ணியோட வரும் அங்க.
ஓஹோஹோ.
அப்போ எல்லாம் அதாலதான் நாங்கள் நோய்வாய்ப்பட்டு
முதல் ஒரு நாள் இப்ப இந்த வேக்கால கட்டினாப்புல போன வருஷம் நாங்க சரியா வேதனைப்பட்டுட்டோம். அப்படி இருந்து நாங்க லெட்டர் கொண்டே கொண்டே கொடுத்துனாங்க ஏஜி ஆபீஸ் எல்லா இடமும் கொடுத்தா, ஆனா அவ அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இதுக்கு இருக்கிறதுகள் ஒரு சனமண்டே மதிக்க வந்து வந்து பார்த்துட்டு வேக்கால் அட்டி தரோம் வேக்கால் அட்டி தரோம்னா எல்லாரும் தங்கிடவும்.
ம் ம்
அப்ப நாங்க இந்த மண்ணை மூடினதுக்கு காரணம் இதுக்கு ஒரு தீர்வு வரவும்
ம் ம்
தீர்வு என்ன? கோடை காலத்துல கோடை காலத்திலே ஆக்கள் தண்ணி.
வந்தபடியா தான் இன்றைக்கு ஒரு தீர்வு வந்திருக்கு எங்களுக்கு. இப்ப நாங்கள் முதல் வந்து இது கட்டேக்கா கேட்க அவைய சொன்னவே வேக்கால் இப்படியே போப்போதம்மா இதுக்கு வராதுன்னு, அதால நாங்க விட்டுட்டோம்.
ஓ. ம் ம் ஓஹோ.
இப்பதானே அவைய பார்த்தா இதோட விட்டுட்டு இங்கால கட்டல.
கட்டினவேன்.
அதை போய் நாங்க அறிவிக்க அறிவிக்க அது எங்கடையில எம்சிக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அடிக்க கதையங்கோ அங்க எங்க எல்லா இடமும் நாங்க லெட்டர் கொடுத்து பார்த்து நாங்க இதுக்கான ஒரு தீர்வு இல்லை. அப்ப நாங்களே ஒரு முடிவெடுத்தோம், மக்களை எல்லாரும் சேர்ந்து மண்ணை பறிச்ச ஒரு முடிவெடுத்தோம்.
ம் ம் மண்ணை போட்டு அடைச்சி விட்டீங்க.
ஓ இப்பதான் எங்களுக்கு ஒரு இப்பதான் எல்லாரும் வரையின
ம் ம்
ஏஜிஎஸ்க்கே கொண்டு நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம் தானே.
ஏன்னா அங்கால ப்ரெஷர் கொடுக்க இங்கால வரையின
உண்மைதான். அதாவது இப்போ தண்ணி அப்படி இல்லாட்டி அந்த பகுதியில் அப்படியே போய் நின்று.
அந்த ஒரு மூன்று குடும்பத்தாலதான் இங்க எங்களுக்கு இந்த மூன்று குடும்பத்தை பாக்கணும். இங்க பதினஞ்சு குடும்பம் இருக்கு இதுக்குள்ள.
ம் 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 ம்
அப்ப இந்த பதினஞ்சு குடும்பத்துக்கும் ஒரு தீர்வு நாங்க சொல்றோம்.
என்னவோ செய்யணும். இந்த தண்ணி ஒருத்தருக்கும் பாதிப்பு இல்லாம செய்தா சரி.
அவைக்கும் பாதிப்பு இல்லை, எங்களுக்கும் பாதிப்பு இல்லை. வேக்கால வட்டி தண்ணி ஓ நான் வேக்கால வட்ட விடாமனு நாங்க சொல்ல, நீங்க வேக்கால வட்டி தண்ணி போறதுக்கு ஒரு வழியை விடுது.
வாய்க்காலை வெட்டி தண்ணி விடுறது உண்மைதான். உண்மைதான்.
அதே இந்த தேசத்து தண்ணி எல்லாம் இதுதானே வேற இதுதானே.
ஓ
எல்லா தண்ணியும் இதுக்கெல்லாம் வந்தா பதினஞ்சு குடியும் தானே அழியும்.
மழை தண்ணி பரவாயில்லை, எல்லாம் வீட்டுல இருக்கிற கழிவு
தண்ணியோட குப்பை இந்த பாருங்க, மூட மூடையா குப்பை கட்டி போட்டு கிடக்கு. இந்த அந்த அதுக்குள்ள மூட்டையா குப்பை கட்டி கிடக்கு.
ம் ம் ம்
ஈட்டர் போத்தில் குப்பை, பெம்பஸ், செத்த நாய், பாம்பு சகலதும் இதுக்கால வந்து அங்கட ரோட்டு வளவுக்குள்ள வந்தா அதுக்கு என்ன இருக்க முடியும்?
உண்மைதான்.
அவ்வளோத்தையும் தாங்கி கொண்டு நாங்கள் எல்லாத்தையும் எல்லா இடத்தையும் போக போக ஒரு தரம் ஒரு இதுக்கண்டு ஒரு தீர்வு ஒரு தரம் எடுக்கல. இப்ப இதை அடைச்சாப்புல தீர்வுக்கு வரையின எல்லாரும் விழுந்தடிச்சு ஓடி வரையின, அனாத்தமத்துல இருந்து வரையின, எம்சியில இருந்து வரையின, வடிகாமல் அமைப்புல இருந்து வரையின. இவ்வளவு நாளும் அங்க போனீங்க நீங்க.
ம் ம் ம்
இதுக்கு இவ்வளவு இந்த எங்கட லெட்டருக்கு எல்லாத்துக்கும் நீங்க ஒரு மதிப்பு ஒரு வந்து விசாரிச்சிருக்கலாம்.
அது மதிப்பு இல்லை. நாங்கள் கொடுத்த லெட்டருக்கு மதிப்பு
அப்ப இங்கால இருக்கிறதுல எல்லாம் என்ன மனுஷர் தானே, ஆறு அறிவுள்ள மனுஷர் தான் இங்கால இருக்கிறோம். குழந்தை குஞ்சு குட்டி குழந்தை பிறந்த எல்லாம் இருக்குது.
உண்மைதான்.
இதுல இருக்கிற ஒரு அம்மா, வயசு போன ஒரு அம்மா பிள்ளை அங்க இருக்கிறா. அந்த அம்மாவை பாக்கின வாழும் வளரும் பிள்ளைகளை பார்க்க இல்லையே, அவ சரியா வயசு போயிட்டு அவ ஒரு ஆளை ஒரு இடத்தை கொண்டே வச்சு பார்க்கலாம் பிள்ளைய.
ம்
இவ்வளவு குடும்பம் போய் ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்க முடியுமா? குமர் பிள்ளைகளை கொண்டே வச்சு நாங்க பள்ளிக்கூடத்துல இருக்க முடியுமோ?
ம் ம்
குழந்தைகளை கொண்டே வச்சு எத்தனை நாளைக்கு இருக்கிறது? மூணு மாசம் செல்லும் இந்த தண்ணி வத்த மூணு மாசம் நாங்க வீட்டை விட்டு போய் இருக்க முடியுமா?
ம் ம்
என்ன செய்யறது? கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு பேருந்து வந்து தண்ணிக்கு இருந்தாலும் பெருத்த உழைக்கிறோம் நாங்க.
அதாவது இந்த வாய்க்காலினுடைய இந்த பகுதி, அதாவது இந்த போக்கினுடைய இந்த பகுதியில் வந்து தண்ணி வந்து நிரம்பி இருக்குது. இந்த வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி இருக்குது. அதாவது வீடுகள் இந்த காணிகளுக்குள்ள பாருங்க, இந்த வளவுகளுக்குள்ள ஃபுல்லாக வந்து தண்ணி. அதில் பக்கத்தில் அதில் வந்து கிணறும் இருக்குது போலோடக்கு. இந்த வளவு ஃபுல்லாகவே வந்து தண்ணியாக இருக்குது. இப்போ இந்த தண்ணியை வந்து போக்காட்டுறதுல போக்காட்டுற ஒரு முயற்சியில் வந்து மாநகர சபை ஈடுபட்டிருக்குது. அதே சமயத்தில் அது இந்த பகுதியில் இருக்கிற மக்கள், இந்த பகுதியில் இருக்கிற மக்களின் கருத்துப்படி இந்த தண்ணி வந்து இந்த வாய்க்காலுக்குள்ளால நேர போகிற பட்சத்தில் தங்களுக்கு பதினைந்து குடும்பங்கள் இருப்பதாகவும் அந்த இடத்துல அந்த குடும்பங்கள் பாதிக்கப்பட பாதிக்கப்படுறதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி தெரிவித்து இந்த இடத்துல இருந்த போக்கில் இருந்த வாய்க்காலை வந்து அவங்க வந்து மூடி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு மாநகர சபை இப்பொழுது இங்கே வந்து தற்காலிக வாய்க்காலை அமைச்சிருக்குது. அப்போ அங்கே இருந்து அந்த தண்ணி வந்து இந்த இடத்துலையும் அப்படியே தடைப்பட்டு இந்த பாருங்க, இப்போ இந்த சந்தி வரைக்குமே இந்த தண்ணி வந்து தடைப்பட்டு நிற்குது. இந்த இடத்துல பார்த்தா தெரியும், அதாவது தண்ணி வந்து ஓடுறதுக்கு இடம் இல்லாமல் வாய்க்கால் இந்த இடத்துல தடைப்படுது, தண்ணி வந்து இந்த இடத்துல போக்குவரத்து தடையாக இருக்குது.